Hello friends, welcome back to thenisflavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு குட்டி குட்டியான ஆர்கனைசர், நோ காஸ்ட் ஆர்கனைசர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி 4 டப்பா எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கும். பால்கோவா வாங்கின டப்பா. ஸோ இதை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு ஆர்கனைசர் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஒவ்வொரு டப்பாவுமே வந்துட்டு அந்த ஓப்பன் பண்ணுற சைடு ஒரே சைடு வர்றது மாதிரி வந்துட்டு வச்சு க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டிக்கிறலாம். நான் 4 டப்பாவுமே எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாலாம் நம்ம வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டப்பாலாம் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிக்கலாம். எதுக்குன்னா இந்த மாதிரி நம்ம மொத்தமாக கம்மல்லாம் வச்சுருக்கும் போது அது டக்குன்னு எங்கேயாவது போகிறப்ப எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்கிட்ட வந்துட்டு அவ்வளோவா கம்மல் இருக்காது. இந்த ஜிமிக்கி பற்றி கண்டிப்பாக சொல்லணும். இது வந்து நாங்கள் தஞ்சாவூர் அரண்மனை போகும்போது அதுக்கு வெளியே வாங்கின, அதுக்கு வெளியே ஒருத்தவங்க ஒரு அம்மா விற்றுக்கிட்டு இருந்தாங்க 40 ரூபா. டான்ஸிங் கேர்ள். இந்த என்கிட்ட இருக்க ஜிம்காலே இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் அந்த ஒரே ஜிம்கா தான் இருக்குது. அப்புறம் இந்த குட்டி குட்டி கம்மல்லாம் என் பாப்பாவோடது. நான் வந்துட்டு சும்மா 2-3 கம்மல் வச்சுருக்கேன், எங்கேயாவது போனால் போடுறது மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம டக்குன்னு எடுக்கும்போது இந்த சின்ன கம்மல்லாம் எடுக்கவே முடியாது. அதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பாப்பாவோட கம்மல்லாம் மேலே வச்சுக்கிறேன். இது மூடியோடய வந்துட்டு அடுத்த டப்பா அட்டாச் ஆகிருக்கனால நம்ம ஈஸியாக வந்துட்டு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சைடில் பார்த்தாலுமே வந்துட்டு எந்த கம்மல் எந்த டப்பாவில் அதாவது எந்த ரேக்கில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியும். இந்த மாதிரி வந்துட்டு என்னோடய ஜிம்முக்கெல்லாம் ஒன்றா வச்சுக்கிறேன். இந்த மீதம் இருக்க கம்மல்லாம் எடுத்து கீழே போட்டுக்கிறேன். இது மாதிரி உங்கள்கிட்ட எத்தனை டப்பா இருந்தாலும் மேலே மேலே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மூடி வந்துட்டு ஈஸியாக அதோடய அட்டாச் ஆகிருக்கனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி டப்பா இப்போ வந்துட்டு இந்த மாதிரி குங்கும சிமிழ் மாதிரி வருது. இதை வந்துட்டு நம்ம நிறைய விதத்தில் யூஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக குங்கும சிமிழாகவே வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஜெல்லி வந்துட்டு என் பையன் சாப்பிட்டு போட்ட ஜெல்லி டப்பா. இதில் வந்துட்டு நான் செம்மண் வந்துட்டு ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி குட்டி குட்டி இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுட்டு நம்ம அழகாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ எடுக்கும்போது சைடில் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், கிச்சனில் வந்துட்டு ஷெல்ஃபில் ஒரு ஓரத்தில் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இப்போ இந்த இன்டோர் பிளான்ட் வந்துட்டு ஒன்று எடுத்திருக்கேன். இதோட பேர் எனக்கு தெரியலை. ஆல்ரெடி ஒரு பெரிய செடி வெளியே வச்சுருக்கேன். அதுலேருந்து சைடில் வந்த செடி தான் இது. இதில் கீழே வேரோடே வரும். ஸோ இதை வந்துட்டு இந்த மண்ணில் நட்டு வச்சுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து சடனாக எனக்கு வந்துட்டு ஐடியா தான். நான் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த டப்பா எதுக்காக எடுத்து வச்சிருந்தேன்னா குங்குமச்சிமிழ் மாதிரி ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் இந்த ஐடியா டக்குன்னு வந்துச்சு. ஸோ செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இப்போ தான் பறிச்சுட்டு வந்தேன். இது வச்சு பார்க்கல எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம காசு கொடுத்து வாங்கினா கூட இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர், அதாவது இந்த மாதிரி ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் வந்துட்டு வாங்கவே முடியாது. அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. குட்டியாக இருக்கா. நம்ம வீடியோலாம் ஷூட் பண்ணும்போது ஏதாவது குக்கிங் வீடியோ அந்த மாதிரினா சைட்லலாம் வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஒரு குட்டி செடியில் இதில் வந்துட்டு வேருமே வந்துட்டு அதிகமாக விடாது. நம்ம இந்த மாதிரி அழகாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்துட்டு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஆல்ரெடி கீழே வந்துட்டு செலஃபன் டேப் போட்டு ஒட்டியிருக்காங்க. இது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கெட்டியான அட்டையில் செஞ்ச பெட்டியாக எடுத்துக்கோங்க. அதுதான் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு சேர்த்து உழைக்கும். இதோட இந்த ரெண்டு சின்ன பகுதியும் அழுத்திட்டு பெருசை வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே மடச்சி விட்டோம்னா நம்ம டேப்போ பின்னோ எதுவுமே அடிக்க வேணாம். தாராளமாக அதுவே வந்துட்டு கிச்சன் நின்றுக்கும். இந்த ஆர்கனைஸை வந்து நான் எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன்னா, இந்த மாதிரி நம்ம க்ளீனிங் சப்ளைஸ் எல்லாமே வந்துட்டு அங்கே இங்கே வைக்காமல், இல்லை சிங்க்கு கடியில், பாத்ரூமில் அந்த மாதிரி எங்கேயாவது வச்சுருப்போம். இதை வந்துட்டு அப்பப்போ தேடி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன இடத்துல ஃப்ரிட்ஜோட ஓரத்துலையா இருக்கட்டும், இல்லாட்டி ஜன்னலில், பாத்ரூம் ஷெல்ஃபில் இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா நம்ம இந்த பாக்ஸ் மட்டும் எடுத்து தேவையான மெட்டீரியல்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியும் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம மேலே ஏதாவது அதாவது வால்பேப்பர் அந்த மாதிரி உங்கள்கிட்ட மிச்சம் இருந்தாலும் ஒட்டிக்கோங்க. நான் சும்மா இந்த மாதிரி ப்ளைனாகவே வந்துட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி 10 ரூபா கப்பு, நான் இதெல்லாமே வந்துட்டு 10 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். 10 ரூபா ஷாப்பிங் விலாக் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு போட்டிருக்கேன். அந்த அண்ணா கொண்டு வரப்போ பிள்ளைங்க எதையாவது கேட்டு லட்சம் பண்ணுவாங்க. அப்போ வந்துட்டு நம்ம என்ன வாங்கன்னே தெரியாது. இருந்தாலும் ஏதாவது ஒரு கப்பு ஏதாவது ஒன்று வாங்குவாங்க. பிளாஸ்டிக்கில் வந்துட்டு நம்ம அதிகமாக வந்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்போதைக்கு அவங்க ஆசைக்காக வாங்கினா ஒரு 1 வீக் அதுக்கப்புறம் வந்து தூக்கி போட்டுருவாங்க. இது வந்துட்டு அடுத்து நம்ம வீட்டில் சும்மா இருக்கும். அதுக்கு பதிலாக இதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆர்கனைசர் மாதிரி, அதாவது பிளான்டர் வந்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட் வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி கப்லேயே வந்துட்டு பிளான்டர் ஆன்லைனில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்துட்டு சும்மா ஒரு அழகுக்காக மீன் தொட்டியில் இருக்க கல்லெல்லாம் பொறுக்கி அந்த மாதிரி கலர் கலராக வச்சுருக்கேன். மணி பிளான்ட் வந்து நம்ம எதில் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்பில் அடாப்ட் ஆகிக்கிறோம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதுவுமே நம்ம வீடியோ எடுக்கும்போது சைடில் யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சனில் அழகாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டில் இருக்க 2 ரிமோட்டுங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்க அந்த பெரிய ரிமோட்டை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். வாரத்துக்கு ஒன்று வாங்கினாலும் உடச்சி தள்ளிடுவாங்க. ஸோ அதுக்காக பாதுகாப்புன்றதுக்காக எங்கள் வீட்டுக்கார் கவரோடய வந்துட்டு வச்சுருக்காரு. இந்த ஆர்கனைசர் செய்கிறதுக்கு நான் வந்துட்டு மொபைல் கவர் எடுத்திருக்கேன். இந்த மொபைல் கவரை வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு வந்துட்டு இந்த மாதிரி மேலே மேலே போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வந்துட்டு நல்லா வெயிட் தாங்கும். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம உங்கள் ரிமோட்டுக்கு தகுந்தாப்பில் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. செல்ஃபோன் கவருன்னு இல்லை, நீங்கள் கார்ட்போர்ட் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பெரிய ரிமோட் உள்ளே போகாதனால இந்த மாதிரி மேலே வந்துட்டு வச்சுக்க போகிறேன். இதை வந்துட்டு நம்ம மதிலே வந்துட்டு ஸ்டிக் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணி வந்துட்டு ஒட்டிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு டேப் அதிகமாக ஒட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு லைஃப் நல்லா கொடுக்கும், நல்லாவே வெயிட்டு தாங்கும். இதுலேயுமே வந்துட்டு நீங்கள் வால்பேப்பர் இருந்தால் ஒட்டிக்கலாம், இல்லை கலர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். நான் சும்மா ரெட் கலராக இருக்குங்களா பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே வந்துட்டு ஒட்டிட்டேன்.
இதை வந்துட்டு இப்போ பாருங்கள், எங்கள் டிவி கிட்ட சுவிட்ச் போர்டு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம அடிக்கடி ரிமோட்டு உடஞ்சி போகிற பிரச்சனை மட்டும் இல்லைங்க, ரிமோட்டை தேடுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு டிவி பார்க்கணுன்னா ரிமோட்டை வெளியே தேடிக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கும் போது வீடு க்ளீன் பண்ணல அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வேறு எங்கும் தேடாமல் கரெக்டாக வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சேஞ்சுக்காக பாருங்கள், இதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம செஞ்ச குட்டி ஃப்ளவர், அதாவது இந்த பிளான்ட் இருக்குல்ல, அதை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேன், இது வந்துட்டு சோப் ஆயில் வாங்கின கேன் தான். இந்த கேனில் வந்துட்டு ஒரு ஆர்கனைசர் செய்ய போகிறோம். என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி டாப்பை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் ஹேண்டிலுக்காக வந்துட்டு ஒரு கேப் விட்டுட்டு இந்த ரெண்டு சைடையும் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து முடித்ததுக்கப்புறமா இந்த ஒரு சைடை மட்டும் அப்படியே வந்துட்டு பேஸ்கெட் மாதிரி, அதாவது பேஸ்கெட்டுக்கு கைப்பிடி மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்படி நம்ம ரெடி பண்ணிக்கும் போது இதை வந்து மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக வந்துட்டு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்ஸ்லாம் வந்துட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அது இல்லாமல் க்ளீனிங், ஆர்கனைசேஷன், அன்பாக்சிங் இந்த மாதிரி மல்டி கண்டென்ட் வீடியோ வந்துட்டு நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஆக்சுவலாக நான் எனக்கு செஞ்சது. இதை பார்த்துட்டு எங்கள் அக்கா வேறு எனக்கும் வேணும் அப்படின்னு சொன்னதால அவங்களுக்கு நான் இதே கேனில் வந்துட்டு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு அவங்க கிச்சன் டூர் வந்துட்டு நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் அவங்களும் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. நான் அந்த வீடியோ வேணால் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஸோ சூப்பராக வந்துட்டு குட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக நம்ம செஞ்சால் கடைக்கு போகிறது கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்கனைசரில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்பைஸ் ரேக்காகவும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்க ஸ்பைஸ் பாட்டிலில் சும்மா சாம்பிளுக்காக ஒரு 4 பாட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் அதை நான் மெயினாக செஞ்சதே வந்து மசாலாஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக தான். ஸோ இதெல்லாம் ஒரு ஐடியா, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்குது. டைனிங் டேபிளில் கூட நம்ம ஊறுகாய் அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இதில் வந்துட்டு நம்ம ஆயில் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே வந்துட்டு சிந்தாது, அப்பப்போ எடுத்து வாஷ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஆயில் கேனையும் வந்துட்டு இதில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரூட் பேஸ்கெட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட இப்போதைக்கு ஒரு கொத்து பனானா தான் இருக்குது. ஸோ அந்த பனானாவை எடுத்து நான் வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
Thanks for வாட்சிங்.